Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகத்தை எப்படி இருந்தாலும் சிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சே இருக்காங்க சவுந்தரபாண்டியனும் முத்துப்பாண்டியும். எனக்கு ஒரு ஐடியா தோணுதில்ல, அதுபடியே செஞ்சிரு. என்ன செய்ய போகிற? காலையில் ஆனால் அவன் தண்ணி தொட்டியை திறக்கிறதுக்காக போவான்ல, அதுக்குள்ளே நீ என்ன பண்ணுறன்னா இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிடு அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே சரிப்பா, அதில் என்ன தண்ணியை ஊற்றிட்டு வந்துடணும். சரி, சண்முகம் வரத்துக்குள்ளே நான் அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு என்னப்பா ஆகும்? அப்புறம் என்ன, அவன் தான் தண்ணியை வந்து திறந்து விடுவான். அப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கிறேன்னு சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. அப்புறம் என்னப்பா, பிரச்சனை பெருசாகும் நிச்சயம். இந்த பிரச்சனையை வந்து யார் கண்ட்ரோலுக்குள்ளே போகும்? என்கிட்ட தான்ப்பா வரும். நீ என்ன பண்ணும்? சண்முகத்தை தூக்கி உள்ளே வைக்கணும். சரியா? ஆமாம்ப்பா, ஓகே. இதனால என்ன நடக்கும்னு நினைக்கிற? டேய், என்னடா இப்படி யோசிச்சுட்டு இருக்க? அதுக்கப்புறமேட்டுக்கு அவனால் கோயில் எலெக்ஷனில் வந்து நிற்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க தர்மகத்தா எலெக்ஷனில். ஓகேப்பா, சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சண்முகம் அதே மாதிரி வந்து தண்ணியை வந்து வால்வு வந்து திறந்து விட்டுட்டாங்க. ஆல்ரெடி நம்ம சவுந்தரபாண்டி திட்டம்படி எல்லாமே வந்து நடந்துருச்சு. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வேக வேகமாக வீட்டுக்குள்ளே வந்து சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு முத்துப்பாண்டி வந்து திட்டுறாங்க. நீ எதுக்காக இங்கே உட்காந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன அடுத்த திட்டத்தை வந்து போட்டாச்சா? ஆல்ரெடி நீங்கள் அசிங்கப்பட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் வந்து பஞ்சாயத்தில் வந்து மாட்டி விடுற மாதிரி நடந்துக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. இவனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. யாராலையும் எதுவும் யோசிக்க முடியல அந்த இடத்துல. பரணி வேற வீட்டில் இல்லை போல இருக்கு. உடனே வந்து சண்முகத்தை தர தரன்னு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ரூம்குள்ளே வச்சு அப்படியே பூட்டிடுறாங்க. என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலை வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் உன்னோட திட்டம் தான், எனக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் ஏன் திட்டமோ இல்லையோ உன்னோட கண்ட்ரோலில் தானப்பா இருந்துச்சு. அப்போ நான் தப்பு நடந்தா நீ தானே பொறுப்பு அப்படின்னு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தான் தீரும் சரியா? உன்னை வந்து முத்துப்பாண்டியை நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கானேம்மா உங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லி பரணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணா என் அண்ணன் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டத்துக்கிட்ட கேட்குறாங்க. நம்ம பரணி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அவன் தான் ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கோயிலில் வந்து அடுத்தடுத்த பதவி வந்து வருது இல்லை, அது சண்முகம் வந்து கலந்துக்க கூடாதுன்னு தான் இப்படியெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. என்னம்மா உங்கள் குடும்பத்துக்கு எங்களை விட்டா வேற நாதியே இல்லையா? நம்ம கூடயே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். என்னம்மா பண்ணுறது? அவனோட புத்தி அது மாதிரி. நம்ம தான் இது எல்லாத்துலேருந்து சமாளித்து வெளில வருவோம். அப்படியே வெளியில் வந்தால் என்ன ஆகும்? பரணி, நீ உன்னோட புத்திசாலித்தனத்தினால கண்டிப்பாக வந்து சண்முகத்தை வெளில கொண்டு வந்துடுவ. அதுக்கு ஏகப்பட்ட போராட்டம் இருக்கும். அப்படியே போராடி என்ன ஆக போகுது? திருப்பி அடுத்த பிரச்சனையில் மாட்டி விடுவான். அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனையில் மாட்டி விடுவான். இதுதானம்மா தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. ஆமாம், இனிமேட்டு அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. நான் அது மாதிரி தான் ஒரு திட்டத்தை வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா செய்ய போகிற? நான் முதல்ல சண்முகத்தை பார்த்துட்டு வரேன், அவனுக்கு நம்பிக்கை வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் என் அண்ணனுக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி கூட எல்லாரும் தங்கச்சியும் வரேங்கிறாங்க. நீங்கள் யாரும் வர வேணாம், நான் மட்டும் போய் சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம சண்முகத்தை பார்க்கலான்னு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம பரணி ஒரு பக்கம், அப்பா நீ சொன்னபடி எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிடுச்சுப்பா, என் பையன்னா பையன்தான் இல்லை, நான் கோடு போட்டா நீ ரோடே போட்டுறல, ரொம்பவே சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சவுந்தர பாண்டியனும் முத்தும் பாண்டியனும். சரிப்பா பரணி வரா, நான் ஃபோனில் வந்து ஆன்லேயே வச்சுருக்கேன், அவள் பேசுறதெல்லாம் நீ கேளுப்பா, அவள் எப்படி இருந்தாலும் ஃபீல் பண்ண போறா. ஏ பரணியை சாதாரணமாக நினைக்காத, இந்த விஷயத்துல அவளால் எதுவுமே செய்ய முடியாது சரியாப்பா, இது ஊருக்குள்ளே நடக்கிற சாதாரண பிரச்சனையெல்லாம் இல்லைப்பா, உனக்கே தெரியும் இல்லை, சரி நான் கேட்குறேன் நீ பேச்சு ஆரம்பி அப்படின்னு சொல்லும்போது, என்னடா ஏன்டா இப்படியெல்லாம் வந்து வேலை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணம்மா, நான் எதுவுமே பண்ணலையே, நீங்கள் உங்கள் டியூட்டியை வந்து பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பரணியை கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ தான் சண்முகத்தை வசமாக சிக்க வச்சிருக்க, எல்லாமே தெரியுது, அப்படியா, அப்புறம் ஏன் கடமையை செஞ்சா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ இந்த உடைய போட்டுட்டு இருக்கனால தானே இவ்வளோ மாசா வந்து இங்கே சுற்றிக்கிட்டு இருக்க, இந்த இடத்துலேருந்து உன்னை தூக்கிட்டா வீட்லேயே நிரந்தரமாக வந்து தண்டை சோறு சாப்பிட வச்சுட்டா அதுக்கப்புறம் நீ சண்முகம் பக்கம் வரவே மாட்டல்ல அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம பரணி அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து, ஏய் இதெல்லாம் சாத்தியமே இல்லை, நீ உன்னால் ஆனதை மட்டும் முயற்சி பண்ணு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உன் அப்பா வந்தான் நான் நிரூபித்து காட்டி சண்முகத்தை அந்த இடத்துல நிற்க விடாமல் பண்ணாங்களே, நான் சவுந்தரபாண்டியனை நிற்க விடாமல் பண்ணுறேன், இது என்னோட நேரடி சவால். அதே மாதிரி உன்னை இந்த இடத்துல வந்து நிரந்தரமாக நீ இங்கே இருக்கிறனால தான்டா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, உன்னை வேலையிலேருந்து தூக்குறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில் இருக்கிறனால தானே நீ அடிக்கடி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, இனிமேட்டு உனக்கு இந்த வேலை நிரந்தரம் கிடையாது, உனக்கு எங்கே எப்படி ஆப்பு வைக்கணும்னு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி கிட்ட நேரடியாக வந்து சவால் விடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.